ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொன்ன ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சார்? நீங்க போயிட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ப பசி எடுக்காது, தூக்கம் வராது. சின்ன குண்டு ஊசி விழுந்தா கூட ஏதோ உயிர் போகிற மாதிரி வலி இருக்கும். எதுவுமே நான் நடக்க நடக்கவே முடியாது. நைட்டில் எப்பவுமே தூங்கவே மாட்டேன். இப்போ என்ன ப்ராப்ளம்னா எதை பார்த்தாலும் பயம், நடுக்கம், கை கால்லாம் ந நடக் நடக்கவே முடியாது. நான் வந்து இப்போ உடற்கல்வி ஆசிரியராக இருக்கிறேன். ஸ்கூலுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு வந்து சிஓ வராங்கன்னு சொல்லி போயிருந்தேன். அப்போ வந்து சரவணன் சார் தான் என்னை பார்த்தாரு. என் பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பேன், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுனே இருப்பேன், ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொன்னார். என்னன்னு தெரியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, நடக்க முடியல, க கழுத்துலாம் வலி எடுக்கும், பயங்கரமாக நரம்பு ஒரு ஸ்டெப்ஸ் கூட எடுக்க முடியாது, ஏதோ வேண்டாம் வெறுப்பான்னு எப்படி. அதுக்கப்புறம் தான் ச சுரேஷ் சார் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து அந்த மருந்து சம்மந்தமாக பேசியிருக்காரு. அவர் கால் வந்து சாரை சந்திச்ச பிறகு அவர் கா- வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா சரவணன் சார் தான். அவர் காலை எடுக்க வேண்டியது, அந்த காலை எடுக்க வேண்டியது வந்து அந்த மருந்து சார் சொல்லி சாப்பிட்டு கால் வந்து கியூர் ஆச்சு. ஆறு மாதம் அவர் படுக்கையிலேயே படுத்திருந்தாருன்னு சொ- சொன்னார். ஆனால் அவருக்கு அந்த மாதிரி நடந்து நான் இந்த சார் சரவணன் சார் சொல்லி தான் சார் கிட்ட தான் வந்து செக் பண்ணும்போது
நீங்க என்ன நீங்க என்ன மருந்து சாப்பிட்டீங்க? என்னென்ன கொடுத்தீங்க?
Blood purifier, anti allergy,
Suresh sir வந்து check பண்ணும்போது தான் எனக்கு நான் நானும் அவர் மாதிரி தான் சமூக ஆர்வலர் தான். நுரையீரல் பிரச்சனை இருக்குது, நரம்பெல்லாம் தளர்ச்சி ஆகி போயிருக்கு, நிறைய ப்ராப்ளம் இருக்குது, பிளட் கம்மியாக இருக்குது, எல்லாமே சொன்னார்.
man Sakthi மருந்து.
நான் அது வரைக்கும் இங்கிலீஷ் பா பார்க்காத டாக்டருங்களே கிடையாது. அங்கே ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருந்துச்சு, மறுபடியும் அதே மாதிரி தான். சார் தான் சொன்னார், இவ்வளோ அந்த மருந்து கொடுக்குறேங்க, நீங்கள் சாப்பிடுங்க சரியாயிரும், எல்லா உடலில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் செக் பண்ணார். செக் பண்ணி மருந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு மாதத்துலேயே க்யூர் ஆகிட்டேன். எனக்கு வந்து நான் வந்து குழந்தை குட்டியெல்லாம் படிக்க வைக்குவேன், நான் உயிரோடு இருப்பேன் அப்படிலாம் எனக்கு அதெல்லாம் மா- நம்பிக்கை இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் மருந்து சாப்பிட்டே இருந்தேன், க்யூர் ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த மருந்து நிறுவனத்துக்கு பதில் சொ நன்றி சொல்கிறத விட அந்த மருந்துக்கு ரெக்கமெண்ட் பண்ண என் நண்பர் சரவணன், அதே மாதிரி சார் சார் வந்து ஏதோ பணத்துக்காக பண்ணாமல் இவ்வளோ கஷ்டமாக இருக்கிற சரவணனோட நண்பர்ன்றதுக்காக அவர் உயிரோட இருக்கிறோன்னா நண்பர் சரவணனும் சாரோட ம- ம- அதாவது மருந்து அவருடைய ஊக்குவிப்பு தைரியப்படுத்தி கண்டிப்பாக நீ அஹ், இந்த நிலைமைக்கு உருவாக்கி மறுபடியும் நான் பழைய அதை விட அஹ், கழுகு வந்து தன்னுடைய சிறகுகளை உடைச்சுன்னு இப்ப மறுபடியும் பழைய நிலைமையோட இன்னும் பல மடங்கு பறக்குமா, அந்த மாதிரி நான் இப்ப உற்சாகமா தைரியமா ஹெல்த்தியா இருக்கேன்னா அது சாரும் மருந்து நிறுவனம் உண்மையிலே.
Thank you.